Hariohm harekrishna. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கங்கோத்திரி தாங்க பார்க்க போகிறோம். சார்தாமில் ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய தாம். மொதல் தாம் யமுனோத்திரி. அதை பற்றி டீட்டெயில் வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். யாராவது இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. வெளி மாநிலங்கள் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள பிற கோயில்கள் நான் போயிட்டு வந்த அனுபவங்கள், போகக்கூடிய அனுபவங்களையும் உங்களுக்கு இதில் பகிர்வேன். இது கண்டிப்பாக solo trip, budget trip plan பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கங்கோத்திரி தாமுக்கு நேற்று உடைய யமுனோத்திரியில் நம்ம நைட்டு ஸ்டே பண்ணதோட முடிச்சிருந்தேன். இப்போ மறுநாள் விடிய காத்தால் ஏர்லி மார்னிங் சுபம் அப்படின்னு சொல்கிற அந்த டைமில் யமுனோத்திரியிலேருந்து நம்ம அதே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ஆன அந்த 18 சீட் இருக்கக்கூடிய பஸ், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க, அதில் ஏறி கங்கோத்திரிக்கு பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். பர்கோட் அல்லது தரசுபெண்ட் அது வழியாக உத்தரகாசி வழியாக கங்கோத்திரி நம்ம போக முடியும். அதுக்கு பஸ் உத்தரகாசி வரைக்கும் இருக்கா இல்லை யமுனோத்திரி கங்கோத்திரி வரைக்கும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த பஸ்ஸில் கங்கோத்திரி வரைக்கும் போகிறதுக்கு பேசஞ்சர்ஸ் நிறையா இருக்கிறதுனால அவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் கங்கோத்திரிக்கே டிக்கெட் கொடுத்துட்டாங்க. அரௌண்ட் 800 ருபீஸ் அவ்வளோதான். யமுனோத்திரியிலேருந்து கங்கோத்திரி சுபம், அதாவது 4 o'clock to 5 o'clock அப்படின்னு சொன்னாங்க. 6 o'clock bus எடுத்துட்டாங்க. அந்த பஸ்ஸில் நடுவில் நிறைய ஷாப்ஸ் பர்கோட்டு உத்தரகாசிலெல்லாம் நிறுத்தி நம்மளை ஃப்ரூட்ஸு அது இதெல்லாம் வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட் தான். 50 ருபீஸ்க்கு 1 kg ஆப்பிளே கிடச்சிச்சு. அதெல்லாம் சாப்பிட்டு இடையில 2 இடத்துல ஃபுட்டுக்காக ஸ்டாப் பண்ணாங்க. சப்பாத்தி, டால், சப்ஜி இதுதான் அங்கே ஃபேமஸ். ஒரு பிளேட்டே வாங்கினோம் அப்படின்னாலும் கொஞ்சம் ரைஸ் இதோடு வைப்பாங்க. ஒரு பிளேட்டே பார்த்தீங்கன்னாக்கா 100 ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லாயிருக்கும் டேஸ்ட் வைஸ். அப்படி ஒரு நைட்டு 8 மணிக்கு நம்ம கங்கோத்திரி ரீச் ஆயாச்சுங்க. கங்கோத்திரியில் இறங்குன உடனேயே டெம்பிள் தான். டெம்பிளுக்கு முன்னாடி சும்மா நம்ம ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டலோட வியூ தான் இது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்லேயே ஹோட்டல்ஸ் நிறையா இருக்குது. 300 to 1000 rupees வரைக்கும் இருக்குது. தனியாக சிங்கிள் ரூம் எடுத்தால் 1000 ருபீஸு. நம்ம ஷேர் பண்ணோம்னா 4 மெம்பர்ஸ் சேர்ந்து ஷேர் பண்ணிக்கலாம். நாங்கள் அங்கே யமுனோத்திரியில் ஷேர் பண்ண அதே மெம்பர்ஸே இதையும் ஷேர் பண்ணிக்கிட்டோம். நிறைய ஹோட்டல்ஸ் இதில் நீங்கள் வியூ பண்ணுற எல்லாமே வந்து ஹோட்டல்ஸ் தான். அதாவது இது எப்படின்னா ஒரு மலையோட சரிவில் இருக்குது. இவங்க தாங்க நம்ம கங்கோத்திரி மாதா. காலையில் ஏர்லி மார்னிங் போய் கங்கை உருவாகிற அந்த இடம், கங்கை உருவாகிற அந்த இடத்துக்கே போய் அந்த கங்கையை நம்ம கைகளால் தொடுறதும், அந்த கங்கை மாதா அங்கே தரிசனம் பண்ணுறதும் அளவில்லாத மகிழ்ச்சி, அளவில்லாத மகிழ்ச்சி. இங்கே இந்த இடத்துல இருந்து, இந்த கங்கோத்திரின்ற இடத்துல இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கோமுகி அப்படிங்கிற மலை உச்சி பகுதியிலிருந்து உருகி வரக்கூடிய நதி தான் கங்கோத்திரி. இதுக்கு இந்த பக்கம் போகணும் அப்படின்னா நம்ம ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ்ட்டை பெர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மூவ் ஆக முடியும். அப்படி போனோம் அப்படின்னா ட்ரக்காக நம்ம போகலாம், 1 டே ஆகும். பட் இந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு கங்காத்ரி உருவானதாக நம்பப்படுது. பாகீரதன் அப்படிங்கிற மன்னன், வெஸ்ட் பெங்கால் சேர்ந்தவங்க, அவங்க முன்னோர்களுடைய 100 தலைமுறை பாவங்களையும் போக்குறதுக்காக கங்கையை தவம் இருந்து இந்த பூமிக்காக கங்கையை கொண்டு வந்து இங்கிருந்து அவர் அவங்க நாட்டுக்கு வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் கங்கையை கூட்டிகிட்டு போய் அங்கே அவங்க இறந்த அவங்க மூதாதையர்களுக்கு மோட்சம் பெற்று தந்தார் அப்படிங்கிறது தான் கதை. அந்த பாகீரதனுக்கும் தனியாக இங்கே ஒரு சின்ன டெம்பிளாட்டம் வச்சுருக்காங்க. இதான் அந்த கங்கோத்திரி. மலையோட சரிவில் இருந்தது. அந்த ஹோட்டல்ஸ் எல்லாமே சரிவில் இருந்தது. நைட்டில் பார்க்குறப்ப தெரியல, பகலில் பார்க்குறப்ப நல்லாவே வியூ தெரிஞ்சிச்சுங்க. கூட்டமே இல்லை. மார்னிங் ஃபஸ்ட்டு நாங்கள் போனப்போ எதுவுமே கூட்டமே இல்லை, யாருமே இல்லை. சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த அளவுக்கு அந்த க்யூ மாதிரி இருக்குது. பட் ஆனால் அதுவும் ஒரு பெருசாக ரொம்ப இல்லை, ஒரு 5 மினிட்ஸ். இங்கேயும் மாதா கங்கா மா அப்படின்னு சொல்லக்கூடிய கங்கா மாதா ஒயிட் கலர் மார்பிள்ஸில் பளிங்கு கல்லில் ஆனவங்க. கங்கா மாதாவை இந்த இடத்துல தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அலாதி இன்பம் கொடுத்தது. கொஞ்ச நேரம் ஆக ஆக அந்த மேகங்கள்லாம் கலைஞ்சு நம்ம இப்போ பாருங்கள், க்யூவே இல்லை. சாமி கும்பிட்டு வெளியே வந்தால் க்யூவே இல்லை, அவ்வளோதான். க்ரௌட் அவ்வளோதான் இருந்தது. அந்த மொதல் நாள் நைட்டு வந்து பஸ்ஸில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க இல்லையா, சுற்றி அந்த ஹோட்டல்ஸில் அவங்கெல்லாம் மார்னிங் வந்து சாமி கும்பிட்டாங்க. இன்னும் பஸ்ஸஸ் உத்தரகாசியிலேருந்தோ மிச்சப்படி எங்கேயாவது இருந்து வந்துச்சுன்னா தான் இங்கே க்ரௌடு வரும். திருப்பி ஆஃப்டர்நூன் பக்கம் தான் க்ரௌடு வரும். பாகீரதன் ரொம்ப போராடி நம்ம கங்கா மாதா கிட்ட தவம் இருந்து அவங்க வந்தால் பூமிக்கு அழிவு வரும்னு அவங்க சொன்னதுனால சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து அவருடைய ஜடா முடியில் அவங்கள கட்டி பூமிக்கு இறக்குறதுனால இந்த உத்தரகாண்ட் பூராத்துலேயும் சிவபெருமான் மலையாகவே இருக்கிறாரு அப்படின்னும் அவரோட மலையிலிருந்து தலையிலிருந்து வரக்கூடிய நீர் கங்கை அப்படிங்கிறதுனால அவருடைய இந்த உத்தரகாண்ட் மலையே அவர் தான் இருக்கிறாரு அப்படின்னும், அவர் தலையிலேருந்து வரக்கூடிய அந்த கோமுக்கியிலேருந்து வரக்கூடிய நீரை கங்கா தேவினும், இங்கே பாகீரதன் தவம் இருந்ததுக்காக அவருக்காக ஒரு நினைவு சிலையும் வச்சுருக்காங்க. கோவிலோட அளவே இவ்வளவு தான், க்ரௌடும் இவ்வளவு தான் இருந்தது. இதான் அந்த பாகீரதனோட கோவில். அந்த பாகீரதன் மன்னன் தவம் இருக்கிற மாதிரி இதுக்குள்ளே இருக்குது பாருங்கள். ஆறு கங்கை, அந்த ஸ்டெப்ஸில் ஏறி போனால் நம்ம மேலே பார்த்தா அந்த கோவில் வரும். ஆற்றங்கரையிலேயே இவர் உட்காந்து தவம் இருப்பார். இவர் தான் பாகீரத மன்னன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பாகீரதன் மன்னன் உட்காந்து தவம் இருக்கிற மாதிரியான ஒரு கோவில். கோயில் கரையிலேயே கங்கை. இதாங்க கங்கை. 30 செகண்ட் தான் நான் இந்த கங்கையில் முங்குனேன். அந்த முங்குனதுக்கே என்னுடைய கை கால்கள் விரைச்சிருச்சு. திருப்பி 1/2 an hour 5 நிமிஷம் ஆச்சு திருப்பி சுய நினைவு வர்றதுக்கேங்க. மேலே உச்சியில் கோமுக்குலேருந்து அப்படி உருகி நீராக அடி கொட்டுறது கண்கூடாக தெரியும். ட்ரக்கிங் போகிறவங்க இங்கேருந்து ட்ரக்கிங் போய்க்கலாம். என் கூட அந்த பஸ்ஸில் ஷேர் பண்ண எல்லாருமே சாமி கும்பிட்டு அரௌண்ட் 8 o'clock அப்படிங்கிறப்பயே எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டோம். கும்பிட்டுட்டு மாதா அப்படி ஒயிட் கலர் பளிங்கு கல்லில் மார்பிள்ஸில் அழகாக அமைதியாக உட்காந்துருக்கிற மாதிரியும், அவங்களுடைய மூக்கில் நார்த் இண்டியன்ஸ் போடுற மாதிரி நோஸ் ரிங்ஸ் போட்டு அதை காதில் கொண்டு வந்து போட்டிருப்பாங்க இல்லையா முத்துக்கள், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இந்த காட்டேஜ் தான் நாங்கள் அங்கே ஸ்டே பண்ணியிருந்த காட்டேஜ். உண்மையாக சொல்லணும் அப்படின்னா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய 3 ஸ்டார் ரேஞ்சில் ஹாட் வாட்டரோடைய அட்டாச்சு பாத்ரூமோட உள்ள காட் மட்டும் 5 இருந்தது. அரௌண்ட் 1500 தான் நாங்கள் ப்ரொவைடே பண்ணோம். இதில் என்ன ஒரு கூத்துனா, ஆப்போசிட்டில் இருக்க காட்டேஜ்காரன் நான் 1000 ருபீஸ் தரேன் அப்படின்னு சொல்கிறான், இவன் 1000 நான் தரேன் அப்படிங்கிறான். 2 பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. பட் இதில் தான் நான் ஃபஸ்ட்டு என்கொயரி பண்ணேன். அதனால் இந்த காட்டேஜ் போனேன். அந்த கால் நம்பர்ஸ் நீங்கள் நோட் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே இந்த நம்பர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த காட்டேஜ் ரொம்ப நல்லாவும் இருந்தது. சர்வீஸ் பேஸில் நம்மளுடைய பட்ஜெட் பிளான்குள்ளேயே அது அடங்குச்சு. 300 ருபீஸ் தான் ஆச்சு. 5 மெம்பர்ஸ் 1500 கொடுத்துட்டு ஸ்டே பண்ணோம்.
அடுத்து வந்து நம்ம ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு கங்கோ மாதாக்கு கங்கா மாதா கி ஜே, கங்கா மாதா கி ஜே அப்படின்னு சொல்லி அவங்க உருவாகின அந்த இடத்துல பார்த்துட்டு நம்ம முன்னோர்களுக்காக நம்ம வாங்கிட்டு போன அவுள் போன்ற பிரசாதங்களெல்லாம் அவங்களுக்கு அங்கேயே தர்ப்பணம் பண்ணிட்டு, நம்மளுடைய கைகளால் தர்ப்பணம் பண்ணிவிட்டு கங்கா மாதாவை நம்மளுடைய கைகளால் நம்ம கொண்டு போன கேனில் நிரப்பிக்கிட்டு அவங்களை இங்கே நம்ம கூட்டிகிட்டு வரோம் நம்ம வீட்டுக்குன்ற சந்தோஷத்தோட நம்ம பயணங்கள் அங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு. இப்போ கங்கோத்திரியோட பார்ட் முடிஞ்சுது. இங்கே இருந்து உத்தரகாசிக்கு பஸ் அவைலபிள். நம்ம உத்தரகாசியிலேருந்து கேதார்நாத்துக்கு போய்க்கலாம். உத்தரகாசிலேருந்து ஸ்ரீநகர் வழியாக கேதார்நாத் போகலாம். அது ஒரே வழி தான் இருக்குது. அடுத்த வழி இருக்குது, அப்படி இருந்தாலும் அதுவும் ஸ்ரீநகர் போய் தான் நம்ம போவோம். நம்ம உத்தரகாசி போயிட்டு அதுக்கப்புறம் மிச்ச விஷயத்தை பேசிக்கலாங்க. அங்கேருந்து உத்தரகாசியில் இருந்து எப்படி நம்ம கேதார்நாத் போகணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம உத்தரகாசிக்கு பஸ் ஏறிடலாம். அது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான். 500 கொடுத்தாவே கொண்டு போய் உத்தரகாசியில் இறக்கி விட்டுருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு பட்ஜெட்டில் சோலோ ட்ரிப்பாக பிளான் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். அதனால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதோட முன்னாடி பார்ட் யமுனோத்ரியோட லிங்க் நான் கொடுக்குறேன், பாருங்கள். இதுக்கப்புறம் வரக்கூடிய கேதார்நாத் பத்ரிநாத்துக்கும் தனியாக நான் வீடியோஸ் கொடுக்குறேங்க.